வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மும்பை பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக மூணாவது தோல்வியை வந்து சந்திக்கிறாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. அதுலேயும் வந்து மொத்த மும்பை இந்தியன்ஸ் அணியை தனியாளாக பார்த்தீங்கன்னா ashwin வந்து பதற வச்சிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஹோம் கிரவுண்டில் ஆடின போதிலுமே கூட மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து திலக் வர்மா, hardik pandya ஓரளவு வந்து ஆடி இருப்பாங்க. இன்னொரு புறம் வந்து டிம் டேவிட், இவர் வந்து பொலாடுக்கு மாற்று அப்படின்னு மும்பை சொல்லிட்டு இருக்காங்க. பொலாடுக்கு மாற்றாலாம் இவர் என்னைக்கும் வரவே முடியாது. ஏன்னா அவர் வந்து தோக்க வேண்டிய மேட்சை ஜெயிக்கவே முடியாதுங்கிற மேட்சை முடிச்சு கொடுப்பாரு. டிம் டேவிட் அவருக்கு எத்தனையோ வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஏர்லியராக விக்கெட்ஸ் போனப்ப கேம் அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். அந்த மாதிரி ஒரு சூழலில் வெறும் ஒரே ஒரு 4, 24 பந்தில் 17 ரன் ஓடிஐ மாதிரி வந்து ஆடிட்டு போயிருப்பார். மற்றபடி 3 கோல்டன் டக் அவுட் வேறு. இதனால் 125க்கு 9 விக்கெட்ஸ் போயிருக்கும், 20 ஓவர் முடிஞ்சிருக்கும். அடுத்த அந்த ராஜஸ்தானும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராலாம் ஆடிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களும் தட்டு தடுமாறி தான் வந்து டார்கெட்டை சேஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் ஆரம்பத்தில் ஜெய்ஸ்வால் என்னமோ அவருக்கு நேரம் சரியில்லை போல் இந்த சீசனில் சொதப்பிட்டு இருக்காரு. 10 ரன்னாக இருக்கிறப்ப ஸ்கோர் வந்து 10ஆக இருக்கிறப்ப ஜெய்ஸ்வால் அவுட் ஆனார். அடுத்து சஞ்சு சாம்சனும் பட்லரும் கொஞ்சம் கேமை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போனாங்க. பார்ட்னர்ஷிப்பில் ஒரு 32 ரன் அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து டீமோட ஸ்கோர் பார்த்தீங்கன்னா 42ஆக இருக்கிறப்ப சஞ்சு சாம்சன் அவுட் ஆயிருப்பார். அடுத்து டீமோட ஸ்கோர் 48ஆக இருக்கிறப்ப பட்லர் வந்து அவுட் ஆயிருப்பார். அப்போ வந்து ஒரு 6 ரன் கேப்பில் 2 மெயின் விக்கெட்ஸ் வந்து காலியாக இருக்கும். அப்போ வந்து ashwin வந்து உள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சீசனில் வந்து ashwin ஐ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே வந்து ப்ரொமோட் பண்ணி அவர் வந்து ஆட வச்சுட்டு இருக்காங்க. அப்போ ashwin உம் இன்னொரு புறம் வந்து ரியான் பராக் இவங்க 2 பேரும் சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பில் 40 அடிச்சிருப்பாங்க. அப்போ வந்து 48ல் 3 விக்கெட் விழுந்திருக்கும். அடுத்து 4வது விக்கெட் ashwin அவுட் ஆனப்ப 88 ஆயிருக்கும் ஸ்கோர். அப்போ வந்து 126 அப்படிங்கிற ஒரு டோட்டலை வந்து சேஸ் பண்ணுறப்ப தடுமாறுறப்ப இந்த ஒரு 40 ரன் அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று. ashwin உம் ஒரு வேளை வந்து சீக்கிரமாக அவுட் ஆயிருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேம் மும்பை பக்கம் வந்து போயிருக்கும். அப்போ ashwin வந்து விக்கெட் விடாமல் ரியான் பராக் கூட சேர்ந்து ஒரு 40 ரன் வந்து சேர்த்து கொடுத்துட்டு போயிருப்பாரு. ஸோ கேமை வந்து இது வந்து மாற்றின ஒரு மொமெண்ட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து அந்த ஒரு 40 பார்ட்னர்ஷிப் மட்டும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த கேமில் மும்பை ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருந்திருக்கும். அதே மாதிரி மும்பை இந்தியன்ஸ் வந்து பேட் பிடிச்சப்ப பவுலிங் அப்படின்னு பார்க்குறப்ப ashwin பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. இன்னொரு புறம் சஹால் வந்து 4 ஓவர் போட்டு 11 ரன் விட்டு கொடுத்து 3 விக்கெட்ஸ் எடுத்திருப்பாரு. பட் ashwin பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட்டும் வந்து எடுக்கலை. இத்தனைக்கும் வந்து இது வந்து ashwin ஓட 200வது ஐபிஎல் மேட்ச். அந்த மேட்ச்சில் வந்து ashwin வந்து பவுலிங்கில் பெருசாக வந்து எந்த ஒரு இம்பாக்டையும் வந்து ஏற்படுத்தலை அப்படின்னாலுமே கூட ஒரு புறம் வந்து பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா வந்து செமையாக ஆடிட்டு போயிருக்காரு. விக்கெட்ஸ் வந்து விடக்கூடாது அப்படிங்கிற சமயத்தில் விக்கெட் விடாமல் ஓரளவுக்கு வந்து சிங்கிள்ஸும் ஆடி கேம் வந்து அடுத்த கட்டத்துக்கு ரியான் பராக் அவர் வந்து நல்ல ஃபார்மில் இருக்காரு. அவர் கூட சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ashwin அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போயிருப்பார். அந்த வகையில் வந்து தமிழன் ashwinோட பங்களிப்பு தான் வந்து ராஜஸ்தான் அணி ஜெயிச்சதற்கு வந்து இதுவும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லலாம். நன்றி.